போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பரமசிவ பெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகளாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மொழிவேணி என் அழகில் சோதி என் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோத்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் காங்கயம் வட்டம் துண்டுக்காடு அருள்மிகு பரமசிவ பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புணலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதொட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். தூயாடை உடுத்துகின்றோம். நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டாயன அகத்தால் உன்னி சிவபரம்பொருளைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் உண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆகிய மூ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய். கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சே நீ வா என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை புனைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து கண்ணினால் உமை காண கதவினை திண்ணமாக திறந்தருள் செய்வினே என திருவாயில் திறந்து அவனியில் புகுந்தமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே வள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு பரமசிவ பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் விதவி என போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளைக் களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர்தூவி வணங்குகின்றோம். இடக்கைமணி யோசையுடன் திருமஞ்சனம் மூன்று கலயம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி கலைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப்பொடிகள் ஆனைந்து ஐயமுதம் நெய் பால் தயிர் தேன் கரும்புச்சாறு ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதொட்டி பேரொளி காட்டி கலைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மென்பழ வகைகள், வன்கனி பொழிவுகள், உழையும் இளநீரு, சந்தனம், பன்னீர், திருநீறு. நிறைவாக எல்லாம் வல்ல அருள்மிகு பரமசிவ பெருமானின் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குடிநீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே. தீர்த்த நீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீறு சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சுட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல், திருவடி நீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப் பேரொளி, மலர் வழிபாடு. போற்றிசைத்துன் அடிபரவ நின்றாய் போற்றி, புன்னிகனே நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றிசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி, என்னாய் இருநூறு பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் விளக்காய நாதா போற்றி, நான் முகற்கும் மாற்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் விருந்துரனும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் வன்முழுதை வழு சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி, அருள்மிகு பரமசிவ பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலே தூவி துதித்து வணங்கி நெகிழ்கின்றோம். திருமுறை விண்ணப்பம். திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திருக்கடைக்காப்பாகிய தேவாரம் முதலாம் திருமுறை ஐம்பத்தி எட்டாவது பதிகம் திரு கரவீரம். ஏதம் வந்தடையாயினி நல்லன பூதம் பல்படையாக்கிய கதலாந்திகழும் கரவீரத்தெம் நாதன் பாதம் நணுகவே. பறையும் நம்பினையுள்ளன வாழ்பட மறையும் மாமணி போல் கண்டம் கரையவன் திகழுங்கரவீரத்தெம் இறைவன் கழல் ஏத்தவே. வீடிலன் வீடிலான் விளங்கும் கரவீரத்தெம் சேடன் மேற்கசிவாழ் தமிழ் நாடு சம்பந்தன சொல்லிவை பாடுவார்க்கு இல்லை பாவமே. திருவாசகம் மணிவாசகர் அருளியது. புத்தன் முதலாய புல்லறிவில் வல் சமயம் தத்தம் மதங்களில் தட்டுழப்பு பட்டு நிற்க சித்தம் சிவமாக்கி செய்தனவே தவமாக்கும் அத்தன் கருணையினால் துலோக்கம் அடாமோ.
திருத்தொண்டர் மாக்கதையாக சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம். ஒடியறிந்து வாரொழுக்கி யோசனை பரப்பெல்லாம் நெடியதின் வளைத்தொடக்கு நீளிடை பிணித்து நேர் கடிகொள பரந்த காடு காவல் செய்தமைத்தபின் செடிதலை சிலைக்கை வேட திண்ணனார் முன்னணினார். திருத்தொண்டர் புராணத்தைத் தொடர்ந்து பனிரெண்டு திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம், இலக்கணவியல், பாச இலக்கணம். அந்த கரணம் அவற்றின் ஒன்றென்றவை சந்தித்தது ஆன்மா சகசமலத்துணராது அமைச்சு அரசு ஏய்ப்ப நின்று அஞ்ச வைத்தே. சதகம் சார்ந்தாய் குரு ஆதியவாய் விடை தன்னில் வந்தாய் கூர்ந்தாயருளில் விரவா நெறி குட்டுவித்தாய் ஒந்தேன் குறையின்றெனினும் குறையுண்டு கண்டாய் பெந்தோடு மென் நெஞ்சில் உன்னன்பு பிறக்குமட்டே. வாழ்க அந்தனர் வனவரானினம் வீழ்க தன்புணல் வெந்தரும் ஓங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துயர் தீர்கவே. கோழைக்கண்ணி கூரன் காண்க அவளுந்தான் உடனே காண்க தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதொட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி துணீறு ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல அருள்மிகு பரமசிவ பெருமான் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அறிவு அருள் வாய்மை தவம் அன்பு கொல்லாமை புலனடக்கம் பொறை சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னர் உன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கலோங்க நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமவோம்.